السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. மேன்மைக்கும் சங்கைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு வீசும் காற்றை அருள் காற்றாக அல்லாஹ் நமக்கு ஆக்கி அருள்வானாக. பொழியும் மழையை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நமக்கு அருள்மழையாக ஆக்கி தந்தருள்வானாக. எந்த விதத்திலும் அழிவில்லாமல் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களையும் இறைவனுக்காக மட்டுமே இஹ்லாஸான முறையில் செய்யக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு ஆஸ்பத்திரியை கதி என்றும் வீடே கதி என்றும் அல்லல் பட்டிருக்கிறார்களோ மக்களுக்கு நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவண்ணமாக மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு நம்மை அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, இந்த வீசிய புயலும் பொழிந்த மழைகளும் நமக்கு நிறைய பாடங்களை கொடுத்திருக்கிறது. பல இடங்களில் அழிவை ஏற்படுத்தியிருக்கிறது. சில இடங்களில் தண்ணீர் வீட்டுக்குள் சென்று மக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. எப்பொழுதெல்லாம் அழிவும் சிரமங்களும் ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் மதங்கள் கடந்து இனங்கள் கடந்து உதவி செய்யக்கூடிய ஒரு சமூகம் என்று சொன்னால் அது இஸ்லாமிய சமூகம் என்பதை எல்லோரும் விளங்கியிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் முஸ்லிம்கள் தான் செய்த உதவிகளில் பெரும் கொண்ட உதவி செய்தார்கள் என்பது மக்களுடைய பேட்டியாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் என்ன? அல்லாஹும் ரசூலும் நமக்கு கொடுத்த பாடங்கள் என்பதை நம்மால் மறுத்து பேச முடியாது.
அல்லாஹு ஜல்ல ஜலாலு குர்ஆனிலே சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும் வ யுஸப்பித் அக்தாமக்கும். நீங்கள் அல்லாஹ்வுக்காக நீங்கள் உதவி செய்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான், உங்கள் பாதங்களை ஸ்தரப்படுத்துவான் என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இந்த வசனத்தில் நமக்கு சொல்லி காட்டுகிறார். ஆம், உலகத்தில் பார்க்கிறோம், அதில் குறிப்பாக இந்தியாவில் இஸ்லாமியர்கள் நாலாவது மனிதர்களாக பார்க்கக்கூடிய இந்த நேரத்திலும் கூட நாம் அல்லாஹ்வும் ரசூலும் சொன்ன அந்த கூற்றுக்கிணங்க செய்யக்கூடிய உதவிகள் பிற மனிதனுடைய மனங்களில் இடம் பிடிக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய செயல்பாடு இருக்கிறது என்று சொன்னால், இந்த செயல்பாடை இஹ்லாசான முறையில் நாம் செய்தோம் என்று சொன்னால் நிச்சயம் அதற்கு பிரதிபலன் இருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் யன்சுருக்கும், நீங்க அல்லாஹ்வுக்கு நீங்க உதவி செய்யுங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்கிறான் அப்படிங்கிறான். இப்போ அல்லாஹ்வுக்கு உதவி செய்யறதுன்னா என்ன? பிற மக்களுக்கு உதவி செய்வதுதான் இறைவனுக்கு உதவி செய்வது. இறைவனுக்காக நாம் நேரடியாக போய் உதவி செய்யவும் முடியாது. நாளைக்கு மறுமையில் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு மனிதனை அழைப்பான், மனிதா உன் வீட்டுக்கு என் தேவையை முன்னிட்டு உன்னிடத்தில் பசிக்கிறது என்று வந்தேனே, எனக்கு நீ உணவு கொடுக்க மறுத்து விட்டாய் என்று கேட்கிற பொழுது மனிதன் சொல்வான், நீ வந்தையா, நீ தான் சமதாகிவிட்டது, தேவையற்றவனாகி விட்டாயே, உனக்கு எப்படி பசி எடுக்கும், நீ எப்படி என் வீட்டுக்கு வந்திருப்பாய்? இப்போ அல்லாஹ் சொல்வானா, இன்ன அடியான் உன் வீட்டுக்கு வந்த பொழுது நீ கொடுத்திருந்தால் அங்கே என்னை பார்த்திருக்கலாம் என்று இறைவன் சொல்வான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்றார். அப்போ ஒரு மனிதனுக்கு உதவி செய்வது என்பது அது இறைவனுக்கு உதவி செய்வதற்கு சமம் என்பதை அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வாங்க, நீங்கள் உன்சுர் அஹாக்க, உங்கள் சகோதரருக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். அவர் அநீதம் இழைக்கப்பட்டவராக இருந்தாலும் சரி அல்லது அநீதம் இழைக்கக்கூடியவராக இருந்தாலும் சரி நீங்கள் உதவி செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சஹாபாக்கள் கேட்டாங்க, யார் சொல்லலாம், அநீதம் இழைக்கப்பட்டவனுக்கு உதவி செய்தால் அது நமக்கு பயன் தரும், அநீதி செய்தவனுக்கு நாம் உதவி செய்தால் நமக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்று சஹாபாக்கள் கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அநீதம் இழைத்தவனுக்கு நீங்கள் உதவி செய்கிற பொழுது அவன் இனிமேல் அநீதம் செய்யாமல் இருப்பான், அதற்கு மிகப்பெரிய காரணம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்றாங்க. உலகத்தில் பார்க்கிறோம், இந்தியாவில் நம்ம எவ்வளோ ஹெல்ப் பண்றோம், கோடி கோடியாக பல லட்சங்கள் லட்சங்களாக பல ஆயிரங்களை கொட்டி குவிக்கிறோம் எல்லா மக்களுக்கும் உதவி செய்வதற்காக. ஆனால் உண்டு விட்டு சிலர்கள் பேசுவார்களே தவிர எல்லோருமே குறை சொல்ல மாட்டார்கள். சிலருடைய இரத்தத்தில் ஓடக்கூடியது இஸ்லாமிய எதிர்ப்பு வாதம். ஆனால் பலரின் மனதிலும் இஸ்லாமியர்கள் உயர்ந்த இடத்தில் இருக்கிறார்கள் என்பதை நமக்கு வரலாறும் நிதர்சனமான உண்மைகளும் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே நமக்கு எவ்வளவுதான் நம்ம இந்தியாவை விட்டு துரத்த வேண்டும் என்று நினைத்தாலும் கூட, அல்லது இந்தியாவில் நம்மை நாலாவது மனிதர்களாக ஆக்க வேண்டும் நினைத்தாலும் கூட, நாம் செய்யக்கூடிய உதவியை செய்து கொண்டே இருக்க வேண்டும். முகஸ்துதிக்காக அல்ல, இஹ்லாசுக்காக செய்ய வேண்டும். ஆனால் இன்றைக்கு எப்படி ஆகிவிட்டது என்று சொன்னால், சாதாரண ஒரு தர்மம் கொடுத்தால் கூட ஒரு போட்டோவை எடுத்து உலகளாவிய அளவிற்கு அதை பகிரங்கப்படுத்தக்கூடிய சூழலுக்கு காமிக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியாமல் கொடுப்பதைத்தான் இறைவன் நேசிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய வியாபாரி. அவர்கள் கல்லாப்பட்டியில் அமர்ந்திருக்கிற பொழுது அவர்கள் கல்லாப்பட்டி இடது பக்கமாக வைத்து கையை ஊனி கொண்டிருப்பார்களாம். அப்படி யாராவது ஏழைகள் வந்தால் கஷ்டம் என்று சொன்னார் என்று சொன்னால் தங்கள் கல்லாப்பட்டியில் திறந்து பணத்தை எடுத்து இடது கையால் கொடுப்பார்களாம். அப்போ மக்கள்லாம் கேட்பாங்களாம், மிகப்பெரிய மார்க்க சேவையாற்றக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள், செல்வந்தராக இருக்கிறீர்கள், இறைநேச செல்வராக இருக்கிறீர்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை கொடுத்தாலும் வலது கையில் கொடுப்பார்கள் எங்களுக்கு நீங்கள் எங்களுக்கு பயான் செய்திருக்கிறீர்கள். ஆனால் ஏழைகள் வந்து கேட்கிற பொழுது இடது பக்கத்தில் கையை எடுக்கக்கூடிய கல்லாவிலே இடது கையால் எடுத்து கொடுக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது அப்பொழுதுதான் சொன்னார்களாம், நான் வலது கையில் எடுத்து திரும்பி கொடுப்பதற்கு முன்னால் என் மனது மாறிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் கேட்டவுடன் என் மனதில் வருவதை நான் அள்ளி இடது கையால் கொடுத்தேன் என்று சொல்லி இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுவார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, நாம் அல்லாஹ்வுக்காக கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு கொடுத்தோம் என்று சொன்னால் மக்களின் மனதில் மட்டுமல்ல, மக்கள் நம்மை தலைக்கு மேல் வைத்து கொண்டாடுவார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வரலாற்றை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் முஸ்லிம்கள், முஸ்லிம் அல்லாதவர்கள் எப்படிப்பட்டவர்கள் வந்து கேட்டாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அள்ளி கொடுத்த வரலாறு தான் நமக்கு நிறைய சான்றுகள் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஹாபாக்களோடு போய் கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ஒரு பழக்கம் என்ன அப்படின்னா, தங்கள் கழுத்தில் ஒரு துண்டு போடக்கூடிய பழக்கம். அன்றைய தினத்திலே நஜ்ரான் தேசத்தினுடைய ஒரு துண்டு, அந்த துண்டுடைய ஓர விளிம்புகள் இருக்கிறதே மிக கட்டியாக கனமானதாக இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு தோழரோடு நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கிராமத்து தோழர் வந்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் என்று அடையாளம் தெரிந்து கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால் வந்து நபியின் கழுத்தில் இருக்கக்கூடிய துண்டை இறுக்கி பிடித்து அவர் யார் சொல்லலாம் எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி திரும்பி பார்க்கிறார்கள். பார்த்தால் கிராமத்து தோழர் இங்கீதம் இல்லாமல் நடந்து கொள்கிறார். அதற்காக கோபப்படக்கூடாது. பிற சஹாபாக்கள் கோபப்படுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை ஆசுவாசப்படுத்திவிட்டு கிராமத்து தோழர்கிட்ட கேட்டாங்க, கழுத்தை பிடிச்சி துண்டு பிடிச்சி இருக்கிறியப்பா, உனக்கு என்ன வேணும் அப்படின்னாங்க. அவர் சொன்னாரு, யார் சொல்லலாம், நான் பசியும் பட்டினியுமாக இருக்கிறேன், என் குடும்பம் எல்லாம் கஷ்டப்படுகிறது, எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அவரை அரவணைத்து அவர் எவ்வளவு தேவைப்பட்டதோ அதை விட மிதமிஞ்சமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அள்ளி கொடுத்தார்கள் என்பது வரலாறு என்று சொன்னால், அருமையான பெருமக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களிடத்தில் கேட்டால் அள்ளி கொடுப்பார்கள். ஒருவேளை இல்லை என்று சொன்னாலும் கூட யாரிடத்தில் இருக்கிறதோ அவரிடத்தில் கேட்டு நீங்கள் உதவி செய்யுங்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அனுப்பி வைப்பார் என்று சொன்னால், அந்த பரம்பரையில் வந்த நாம், அந்த சமூகத்தில் வந்திருக்கிற நாம், நமக்கு அநீதம் செய்தாலும் அல்லது அநீதம் செய்யப்பட்டாலும் நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகள் நாம் செய்து கொண்டு வந்தோம் என்று சொன்னால், உண்மையில் மாற்றார்களாக இருந்தாலும் கூட சொல்வார்கள் அல்லவா, உண்டவனுக்கு துரோகம் செய்யக்கூடாது என்கிற பழமொழி எல்லோருக்கும் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் எல்லோருக்கும் ஆத்மா மனது என்று இருக்கிறது. அந்த மனது பேசும் முஸ்லிம்கள் யார் என்பதை அந்த உள்ளம் பேசும். எனவே நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகளை சரியான முறையில், இஹ்லாசான முறையில் நாம் செய்தோம் என்று சொன்னால் மக்களின் மனதில் இடம் பிடிக்கலாம் என்பது மட்டுமல்ல, அல்லாஹ் சொன்னானே, வசுசப்பித் அக்தாமக்கும், உங்கள் கால்களை பாதங்களை ஸ்தரப்படுத்துவோம் என்று சொன்னானே, அதை நிதர்சனமாக செய்து காமிப்பான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், ஒரு மனிதனின் கஷ்டத்தை நீங்கள் நீக்க நினைத்து அவர்களுக்காக முயற்சி செய்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் உங்கள் கஷ்டத்தை போக்குகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸில் ஒரு சஹாபி கேட்பாங்க, யார சொல்லலாம், மனிதர்கள் ஆகச் சிறந்தவர்கள் யார் என்று கேட்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், மக்களுக்கு யார் அதிகம் பயனளிக்கிறார்களோ அவர்களே சிறந்தவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், நாம் என்றென்றைக்கும் எல்லா மக்களுக்கும் பயனுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பண்பாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.